Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெங்காய சாம்பார் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதினா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நம்மளோட வீடியோவில் வந்து இன்றைக்கி வெங்காய சாம்பார் எப்படி வைக்கிறதா பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு சுவை அதிகமாக இருக்கும். நம்ம காய் இல்லாத நேரத்தில் அர்ஜென்ட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சாம்பார் வச்சுக்கலாம். இது சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும். நமக்கு கடாய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்திக்கலாம். நமக்கு எண்ணெய் காஞ்சிக்கிச்சு. கடுகு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்திக்கிட்டோம். சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டோம். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம குண்டு மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு விதையை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்குவோம். பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு பொன்னிறமாக செவக்கிற அளவுக்கு வணக்கிக்கலாம். வெங்காயம் செவந்துக்குச்சுன்னு உப்பு சேர்த்துக்கிட்டோம். காரத்துக்கு வந்து நம்ம குண்டு மிளகாய் சேர்த்திருக்கோம், பச்சை மிளகாய் சேர்த்திருக்கோம். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம வேவிச்சு வச்சுருக்க பருப்பு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ப பருப்பு வந்து முதல்ல நம்ம வந்து நல்லா குழைய வேவிச்சு வச்சுருக்கிறோம். இப்போ அதையும் வந்து இதில் சேர்த்திக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டோம். நமக்கு நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். வந்துச்சு. இப்போ நம்ம சாம்பார் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம புளி வந்து எலுமிச்சை சைஸ் புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்குவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நமக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நமக்கு சாம்பார் வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம சாம்பார் நம்ம வந்து நான் இது டேஸ்ட்டு சுவை அதிகமாக இருக்குது. இது ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.